Praise the Lord. இயேசுவின் நாமத்தினாலே எல்லாரையும் வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். இந்த நாள் ஒரு ஆசீர்வாதத்தின் நாள். கர்த்தருடைய வார்த்தைக்கு நேராக திரும்பலாம். சங்கீதங்களின் புஸ்தகம் 20வது அதிகாரம் 1வது வசனம். ஆபத்து நாளிலே கர்த்தர் உமது ஜெபத்தை கேட்பாராக. Psalm 20 verse 1. May the Lord answer you in the day of trouble. ஆபத்து நாளிலே கர்த்தர் உமது ஜெபத்தை கேட்பாராக. ஆபத்து நாள் வந்தவுடனே அநேகர் நம்மோடு இல்லை. தாவீதுக்கும் அதே அனுபவத்துக்கு நேராக அவன் சென்றிருக்கிறான். ஆபத்து என்று சொல்லும் பொழுது தாவீதின் பக்கமாய் நிற்க அந்த தேசத்தில் யாரும் இல்லை. ஆனால் வெற்றி பெற்ற போது தாவீதை தோளுக்கு மேல் உயர்த்தி தேசம் முழுவதும் அவர்கள் சொன்னார்கள், தாவீதை போல ஒரு மாவீரன் இல்லை. சவுல் கொண்டது 1000, தாவீது கொண்டது 10,000 என்று அவர்கள் அங்கு மறைமறையாக பாடினார்கள். அவர்கள் அவனை உயர்த்தினார்கள், கொண்டாடினார்கள். ஆனால் ஆபத்து என்று வந்தவுடனே எல்லாரும் மறைந்து கொண்டார்கள். சவுலு சந்திக்கக்கூடிய ஒரு சாதாரண வாலிபனாக தன் வாழ்க்கையிலே ஓட ஆரம்பிக்கிறான். அந்த ஆபத்து நாளிலே தான் தாவீது சொல்கிறான், கர்த்தர் என் ஜெபத்தை கேட்பாராக. இன்றைக்கு துணையாய் நிற்க வேண்டிய அநேகர் உங்களோடு இல்லாமல் போயிருக்கலாம். ஆனால் இந்த ஆபத்து வேளையிலே கர்த்தர் உங்கள் ஜெபத்தை கேட்டு உங்களுக்கு பதில் தர அவர் ஜீவன் உள்ளவர். இன்றைக்கே அந்த பதிலை நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். இந்த நாள் எப்படிப்பட்ட நாள் என்று நீங்கள் தவித்துக் கொண்டிருக்கலாம். ஆனால் கர்த்தர் உங்கள் ஜெபத்தை கேட்டு இந்த நாளை ஆசீர்வாதமாய் மாற்றுவார். விசுவாசியுங்கள். தாவீதின் தேவன் தாவீதை ஒரு முறை கூட சவுல் கையில் விட்டு கொடுக்கவே இல்லை. 2 முறை சவுல் தாவீதின் கையில் சிக்கினார். ஆனால் தாவீதுதான் பெருந்தன்மையோடு, தாவீதுதான் தேவனுக்கு பயந்து அவனை விட்டு விட்டான். ஆனால் கர்த்தர் தாவீதை சவுல் கைக்கு விட்டுவிடவே இல்லை, ஒப்பு கொடுக்கவே இல்லை. கர்த்தர் உங்களையும் ஆபத்து நாளிலே விட்டுவிட மாட்டார். உங்கள் ஜெபத்தை கேட்டு உங்களை அற்புதமாய் நடத்துவார். ஜெபிக்கலாமா? நல்ல ஆண்டவரே, இந்த ஆபத்து நாளிலே உம்முடைய பிள்ளைகளை நீர் பொறுப்பெடுத்துக் கொண்டதுக்காக ஸ்தோத்திரம். அற்புதமாய் நடத்தும், தடைகளெல்லாம் விலகி போகட்டும். ஆண்டவரே, இப்பொழுதும் கலக்கத்தோடு இருக்கிற இவர்கள் வாழ்க்கையில இந்த முழுமையான ஆசீர்வாதத்தை காணத்தக்க கிருபை தாரும். இந்த நாள் ஆண்டவரே அந்த பிரச்சனை மாறுகிறதுக்காக ஸ்தோத்திரம். நீரே நடத்தி செல்லும். இருதயத்தில் ஆத்துமா வாழட்டும், ஆத்துமாக்குள் தைரியம் வரட்டும். திடப்படுத்துங்க, எழும்பி நிற்க வைங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் கூட இருந்து இதில் தப்புவிப்பார். God bless you.